சங்கம வானொலி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்கள் யாவரோடும் கூட இருப்பாராக. சங்கம வானொலியை நடத்தி கொண்டிருக்கும் LESLIE அண்ணா குடும்பத்தையும் அவர் சந்ததியையும் தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தேவனுடைய ஆசீர்வாதங்கள் எண்ண முடியாதது. ஆஹ் ஆதியாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினாறாவது பதினேழாவது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். விசுவாச தந்தையாகிய ஆபிராமுக்கு தேவன் அங்கு வாக்கு தத்தத்தை கொடுத்து அவரை ஆசீர்வதிக்கிறதை வேதத்தில் இருந்து நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், அதை வாசிக்கிறேன். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கு இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததி எண்ணப்படும். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், எங்கள் பூமி முழுவதையும் தேவன் ஆளுகை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் வானத்திலும் பூமியிலும் அவருக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனாலே எங்கள் சந்ததி வாழும்படி, எங்கள் சந்ததி பெருகும்படி அங்கு தேவன் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், ஆசீர்வாதம் அவருடையது எண்ண முடியாத ஆசீர்வாதம். பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் என்று சொல்லி எழுதி இருக்கிறது. ஆகவே அவருடைய ஆசீர்வாதமும் அப்படித்தான், எண்ண முடியாத ஆசீர்வாதம் அவரிடத்திலே இருந்து எங்களுக்கு வரும் என்பதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. நாங்கள் அதுக்கு ஏற்றவர்களாய் இருக்க வேண்டும். விசுவாசத்திலும் அங்கு அன்பிலும் நாங்கள் நிலைத்து நிற்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். இரண்டாவது பகுதியை நாங்கள் பார்ப்போம் என்றால், எங்கள் தேவன் அதிசயம் செய்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், சங்கீதம் நாற்பதாவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே, என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கும். ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லி முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். முதலாவது ஆசீர்வாதம் எண்ண முடியாது. இரண்டாவது எங்கள் தேவன் செய்கிற அதிசயம் அங்கு சொல்லி முடியாது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை படைத்தவர். எப்பேற்பட்ட வியாதிகளையும் வேதனைகளையும் கடன்களையும் பிரச்சனைகளையும் அவர் அங்கு அதிசயமாய் அங்கு சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது அவரிடத்திலே அன்பு கூற வேண்டும். அன்பு கூறினால் அவருடைய அதிசயங்கள் அங்கு ஆச்சரியமாய் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கே அந்த அதிசயத்தை செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ரட்சிப்பு என்றால் தேவன் எங்களை காக்கிற அந்த தன்மைக்குள்ளே வந்திருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் கீழ்ப்படிந்து தேவ சமூகத்திலே தேவனுடைய வார்த்தையை நாங்கள் கை கொள்ளுறபடியால், தேவனுடைய வார்த்தையை நாங்கள் அறிக்கை பண்ணுகிறபடியால் கிறிஸ்துவின் நற்கந்தங்களாய் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ரட்சிக்கப்படாதவர்கள் மத்தியிலும் அங்கு அவிசுவாசிகள் மத்தியிலும் அங்கள் எல்லாருக்குள்ளேயும் அங்கு நற்கந்தங்களாய் ஒளி வீச ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். எதனால் என்றால் கிறிஸ்துவை எங்களுக்குள்ளே நாங்கள் ஜீவிக்கிறவராய் வைத்திருப்பதினால் அவருடைய வார்த்தையை நாங்கள் சுவிசேஷமாக எல்லாருக்கும் அங்கு சொல்லுகிறபடியால் அந்த கிறிஸ்துவின் நற்கந்தம் எங்களுக்குள்ளே நல்ல ஆலோசனை, நல்ல செய்தியை அவரிடத்திலே இருந்து நாங்கள் பெற்றுக் கொள்ளுகிறோம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவருக்குள் நாங்கள் பரிசுத்த வாசனையாய் அங்கு நற்கந்தங்களாய் வீசுகிறோம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பரிசுத்தம் இல்லாம தேவனை தரிசிக்க முடியாது. இந்த பரிசுத்தம் எங்களிடத்திலே, எங்கள் இருதயத்திலே, எங்கள் சிந்தையிலே உருவாகி வர வேண்டியதாய் இருக்கிறது. அதற்கு எங்கள் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை எங்களை சுத்தப்படுத்துகிறது. அந்த வார்த்தையில் இருக்கிற அந்த ரகசியங்களை பரிசுத்தாவியானவர் எங்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார், தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், ஆராய்ந்து முடி அறிவு ஆராய்ந்து முடியாது, அவருடைய அறிவு ஆராய்ந்து முடியாது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். பூமியின் கடியாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்ப அடைவதும் இல்லை. நீ இதை அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. இஸ்ரவேலின் தேவன் என்று ஜீவிக்கிற ஒரே தேவன், அவர் சோர்ந்து போவதில்லை என்று வேதம் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாருங்கள், பூமி ஒரு முனை தொடங்கி மறுமுனை மேல மட்டும் எங்கள் தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார், எங்களையும் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய சிருஷ்டி கர்த்தர் அங்கு அநாதி தேவனாய் இருக்கிறார். அவர் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் அவருடைய புத்தி, அவருடைய அறிவு ஆராய்ந்து முடியாதது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவரை ரட்சித்து உயர்த்துகிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவருடைய அறிவு அங்கு மேலானது, மேன்மையானது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். வானத்தையும் பூமியையும் உருவாக்கி எங்களையும் உருவாக்கின அந்த அறிவு அவரிடத்திலே இருக்கிறது. அது எங்களுக்கும் அந் தேவன் கொடுத்து கொண்டு இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பா- பார்க்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு ஒரு பகுத்து அறிகிற அறிவை மனிதனாகி எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நாங்கள் ஆண்டவரை எப்படியா ஏன் அவருடைய வார்த்தையை நாங்கள் பகித்து பகிர்ந்து அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தஞ்சு மூன்றாவது நாலாவது வசனத்திலே சொல்லப்படுகிற கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாயிருக்கிறார். அவருடைய மகத்துவங்கள் ஆராய்ந்து முடியாது. தலைமுறை தலைமுறையாக உம்முடைய கிரியைகளின் புகழ்ச்சியை சொல்லி உம்முடைய வல்லமையுள்ள செய்கைகளை அறிவிப்பார்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். எங்கள் தேவனுடைய செய்கைகள், எங்கள் தேவனுடைய சுவிசேஷத்தை நாங்கள் சொல்லுகிறோம். ஏனென்றால் எப்பேற்பட்ட காரியமும் அவர் ஞானத்தின் அதிபதியாய் எங்கள் தேவன் இருக்கிறார். நீங்கள் அறிவு கெட்டாத அந்த ஆராய்ந்து முடியாத ரகசியங்களை எல்லாம் அவர் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. வாருங்கள், ஆசீர்வாதத்தை எண்ண முடியாது, அங்கு அதிசயங்களை சொல்லி முடியாது, அறிவுகளை ஆராய்ந்து முடியாது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அடுத்தது தேவனுடைய அன்பு அளவிட முடியாது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், எபேசியர் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாவது வசனத்திலே சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூர்ணத்தினால் நிறையப்படவும் அவர் தமது மகிமையுடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி சொல்லப்படுகிறதை நாங்க காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், அவருடைய அன்பு எப்படிப்பட்டதாம், அகலமும் நீளமும் உயரமும் ஆழமுமானது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், அந்த அன்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது, அந்த அன்பை நாங்கள் புசிக்கும் போது அவர் வல்லவர்களாய் எங்களை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய பரிபூர்ணத்திலே நாங்கள் நிறையப்பட வேண்டும். அவருடைய பரிபூர்ணத்துக்காக அவர் எங்களுக்கு தேற்றரவாளனாகிய பரிசுத்தாவி எங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அந்த பரிசுத்தாவியானவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின் படி எங்களுக்கு அவர் அனுக்கிரகம் பண்ணுகிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அதனால் தான் எங்களுக்கு தேவன் அனுக்கிரகமான அனுகூலமான கதவுகளை எங்களுக்காக திறக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் சில சில காரியங்கள் அங்கு எங்களுடைய பூர்வீக அக்கிரமங்கள் நாள் எங்கள் கத சில கதவுகள் பூட்டப்பட்டிருக்கிறது. இந்த இயேசு கிறிஸ்துவினால் தான் அந்த அனுகூலமான கதவுகள் இன்றைக்கு திறக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அவரை அறிய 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 அந்த கதவுகள் அங்கு திறக்கப்பட்டு கொண்டு இருக்கிறதை வேதத்தில் இருந்து நாங்கள் காணக்கூடியதா, எங்கள் அனுபவ ரீதியாகவும் காணக்கூடியதாய் இருக்கிறது. ஏனென்றால் கிறிஸ்துவின் அன்பு விசுவாசிகள் மேல் அங்கு பற்றி பிடிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவரை நேசிக்க வேண்டிய பிரகாரமாய் நாங்கள் நேசிக்க வேண்டும். அவரிலே வேரூன்றி நிரந்தரமாய் நாங்கள் செயல்படும் போது அவருடைய அன்பு எங்களுக்குள்ளே பிரதிபலிக்கும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அந்த அன்பின் பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அன்பின் பலன் இந்த பூமியில் இருக்கும் காலத்திலே அன்பை நாங்கள் செய்வோமாய் இருந்தால் அங்கு மறுமையாகிய அங்கு பரலோக ராஜ்யத்தில் பிரதிபலன் எங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் அவருடைய அன்பு அங்கு பிரதிபலிப்பின் அன்பாய் இருக்கிறது. பிதாவின் சித்தத்தை இயேசு கிறிஸ்து சகலதையும் செய்து முடித்தார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வரும்போது எந்த பழுதுமற்றவராய் அங்கு வந்தார். அவர் பரிபூர்ணராய் அங்கு வந்தார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆனால் அவரை நாங்கள் எவ்வளவாய் இந்த மனித குலம் அடித்து தள்ளாட நடந்து அவரை சிலுவையிலே அறைந்து நாங்கள் எவ்வளவாய் அவரை அவருடைய அன்பை சேதப்படுத்தினோம் என்று நாங்கள் நினைக்கக்கூடியதாய் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு அந்த அன்பை நினைத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து வராவிட்டால் எங்கள் பாவங்களுக்கு எங்களுக்கு வெற்றி இல்லை, சத்துருவை மேற்கொள்ள எங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஆகவே மாமிசத்தின் கிரிகளை ஆவியினால் அழிக்க எங்களுக்கு முடியாது. எங்களுக்கு ஒரு தேற்றரவாளன் இன்றைக்கு இருக்கிறார். இந்த தேற்றரவாளன் தேவனுடைய கிருபையினால் எங்களுக்கு கிடைத்தது. ஆகவே வேத வசனத்தையும் அங்கு எழுதி கொடுத்திருக்க, இப்படி இப்படி நட, அவருடைய சொற்கேட்டு நாங்கள் நடப்போமாய் இருந்தால், அவருடைய அன்புக்குள்ளே நாங்கள் நிலைத்திருப்போமாய் இருந்தால், இந்த பூமியின் வாழ்வு எங்களுக்கு அங்கு பாரமாய் இருக்காது, இலகுவாய் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். உம் பாருங்கள், மத்தேயு பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது, பிதா தவிர வேறொருவரும் குமாரனை அறியான், குமாரனும் குமாரன் எவர்கள் எவனுக்கு அவரை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறாரோ அவனை தவிர வேறொருவரும் பிதாவை அறியான் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. பாருங்கள், பிதாவின் அன்பு இயேசு கிறிஸ்துவிடத்திலும் இயேசு கிறிஸ்துவின் அன்பு எங்களிடத்திலும் இருக்கிறது என்பதையும், எங்களுக்குள்ளே இருக்கிற என்ற பாவமான காரியங்களை, சாபமான காரியங்களை வேத வசன விளக்கங்களை கொடுக்கும்படி எங்கள் தேற்றவாளனாகிய எங்கள் பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு அச்சாரமாய் முத்திரையாய் எங்கள் தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இம்மட்டும் அவர் அன்பு செய்திருக்கிறார். அவருடைய அன்பை நாங்கள் பற்றி பிடிக்க வேண்டாமோ? அவருடைய அன்புக்குள்ளே வாருங்கள். அவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என் அண்டை வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. பாருங்கள், எபிரேயர் எட்டு பதினொன்றிலே சொல்லுகிறார், அப்பொழுது சிறியவன் முதல் கொண்டு பெரியவன் வரைக்கும் எல்லோரும் என்னை அறிவார்கள். அவரை அறிகிற அறிவுதான் நித்திய ஜீவன். அவரை அல்லாமல் பரலோகத்துக்கு எவனும் ஏற முடியாது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உங்களுக்கு பரலோக ராஜ்யத்தில் இடம் கிடைக்க மாட்டாது என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஏனென்றால் அவரை அல்லாமல் வேறொருவராலும் அங்கு ரட்சிப்பை அங்கு கொடுக்க முடியாது. அவர்தான் இந்த பூமியில் வந்து அவரை நாங்கள் அலங்கா அலங்காரமாய் வந்தவர், நாங்கள் அலங்கோலப்படுத்தினோம். இப்பொழுது எங்களுக்காக இன்னும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். என்னுடைய மகன், என்னுடைய மகள், எல்லாரும் இந்த பூமியில் அனைத்து ஜனங்களும் மனம் திரும்ப வேண்டும். அவர்களுக்கு நல்ல சுபாவங்கள் வர வேண்டும். பாவ இருள் அவர்களை கவ்வக்கூடாது, சத்துருவின் அவர்கள் மேற்கொள்ள கூடாது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம்.
ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அன்றியும் நாம் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கும் தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் தந்திருக்கிறார் என்று அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியம் உள்ளவர்களுக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் பிதாவை நாங்கள் அறிந்து கொள்ளும்படி எங்கள் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து எங்களுக்கு விளம்பினார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். எங்களுக்கு புத்தியை தந்திருக்கிறார். இப்படித்தான் பரலோக ராஜ்யம் அங்கு நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாம என் பிதாவிடத்தில் ஒருவனும் வரான். ஏனென்றால் அவர்தான் இந்த பூமியில வந்து பாடுகளை அனுபவித்த தேவன். எங்களுக்காக கிருபையினால் எங்களை ரட்சித்து கிரியத்து கொண்ட தேவன் அவர் ஒருவர் தான். ஏனென்றால் அந்த புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் இயேசு தேவனுடைய வார்த்தை தான் சத்தியம், சத்தியம்தான் தேவனுடைய வார்த்தை. அதுக்குள்ளே நாங்கள் இருக்கிறபடியால் எங்கள் மெய்யான தேவனை, ஒன்றான மெய் தேவனை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த ஒன்றான மெய் தேவன் தான் எங்களுக்கு நித்திய ஜீவனுமாய் அவர் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், கடைசியாக பார்ப்போம். அவருடைய சத்தம் தவிக்க முடியாது. ஒன்று, அவருடைய சத்தம் அன்பாயும் வரலாம், அதே நேரம் கோபாக்கினியாயும் வரலாம். இதுதான் இந்த கடைசி காலத்தின் முடிவாய் இருக்கிறது. அவருடைய சத்தம் தவிக்க முடியாது. அவருடைய சத்தத்தை நாங்கள் கேட்டேதான் ஆக வேண்டும். அது உலகத்திலே உலக யுத்தங்களிலே நடக்கிற காரியங்களை அவர் அங்கு தன்னுடைய சத்தத்தை ஒலித்து கொண்டுதான் இருக்கிறார். நான் இருக்கிறேன் என்று எத்தனையோ இயற்கை அழிவுகள் இன்றைக்கு எடுத்து காட்டிக்கொண்டு இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் மனம் திரும்பாதவர்களாய் இருக்கிறோமே. அதுதான் அவருடைய சமூகத்திலே அங்கு வேதனையை வேதனை கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவருடைய சத்தத்தினால் உண்டாகிற அதிர்ச்சியையும் அங்கு யோபு சொல்லுகிறார். யோபு முப்பத்தேழு ரெண்டு நான் ரெண்டாவது அதிகாரத்திலே இருந்து சொல்லுகிறார். அவருடைய சத்தத்தினால் உண்டான அதிர்ச்சியையும் அவர் வாயிலிருந்து புறப்படுகிற முழக்கத்தையும் கவனமாய் கேளுங்கள். அவர் வானத்தின் கீழெங்கும் அந்த தொனியையும் பூமியின் கடியாந்தரங்கள் மேல் அதன் மின்னலையும் சொல்லி சொல்ல விடுகிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம்.
அதற்கு பின் அவர் சத்தமாய் முழங்கி தம்முடைய மகத்துவத்தின் சத்தத்தை குமுற பண்ணுகிறார். அவருடைய சத்தம் கேட்கப்படும் போது அதை தவிக்க முடியாது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான வித விதமாய் குமுற பண்ணுகிறார். நாங்கள் கிரியைக்க கூடாதபடி பெரிய காரியங்களை அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவருக்கு தெரியும் எங்களை எப்படி நடத்தினால் எப்படி கீழ்ப்படிவோம், எப்படி நடத்தினால் பயப்படுவோம் என்று சொல்லி சில சில நேரம் சில சில உபத்திரங்களை போடுவதற்கு காரணம் நாங்கள் மனம் திரும்ப வேண்டும், நாங்கள் சுத்தர்களாய் இருக்க வேண்டும், எங்களுக்குள்ளே அந்த பரிசுத்த வாசனை வீச வேணும் என்று சொல்லி நற்கந்தங்களாய் வாசனை வீச வேணும் என்று ஆண்டவருடைய விருப்பமாய் இருக்கிறது. அதனால் தான் அவருடைய சத்தம் அங்கு உண்டாகிறது. அதனால் அதிர்ச்சியையும் வாயிலிருந்து புறப்படுகிற முழக்கத்தையும் கவனமாய் நாங்கள் கேட்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் ஞானத்தின் ஆரம்பம் என்று எழுதியிருக்கு. பரலோக ராஜ்யத்தை குறித்த அந்த அறிவு, அந்த ஞானம் இந்த தேவனுடைய சத்தத்திலே இருந்து உண்டாகிறது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவர் வானத்தின் கீழெங்கும் அந்த தொனியையும் பூமியின் கட்டையாந்தரங்கள் மேல் அதன் மின்னலையும் அங்கு செல்ல விடுகிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அதற்கு பின் அவர் சத்தமாய் முடங்குகிறார். முழங்குற நேரம் நாங்கள் எப்படியாய் கீழ்ப்படிய வேண்டும், எப்படியாய் பயபக்தியாய் இருக்க வேண்டும். அவருடைய சத்தத்தின் முழக்கத்தை நாங்கள் கேட்டு அதிர்ச்சி அடைய போகிறோம். ஆகவே இன்றைக்கே நாங்கள் மனம் திரும்பி அவருக்கு ஏற்றவர் விதமாய் நாங்கள் வாழ கற்றுக்கொள்வோம். அவருடைய மகத்துவத்தின் சத்தத்தை அவர் குமுற பண்ண போகிறார். அவருடைய மகத்துவத்தின் சத்தத்தை கேட்டு கேட்டாலே நாங்கள் கிரியைக்க கூடாத காரியங்கள் எங்களுக்குள்ளே, நாங்கள் மனுஷர்கள் பலவீனர்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். எங்கள் தேவன் எங்களுக்குள்ளே பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். ஆனா நாங்களோ அதுக்கேற்றபடி வாழ நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோமா? நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிற என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோமா? பாருங்கள், அவர் உறைந்த மழையையும் கன்மலையையும் தம்முடைய வல்லமையினால் பெருமழையையும் பார்த்து பூமியின் மேல் செய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார். நாம் உண்டாக்கின சகல மனுஷரும் தம்மை அறியும்படிக்கு அவர் சகல மனுஷருடைய கையையும் முத்தரித்து போடுகிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எப்படித்தான் அவருடைய சத்தம் தவிக்க முடியாது. நாங்கள் எங்களுடைய சத்தத்தை உயர்த்தினாலும் அவருடைய சத்தத்துக்கு முன்பாக நாங்கள் நிற்க முடியாது.
ஆகவே இன்னும் வருங்காலத்திலே அவர் வருகையோ அங்கு சீக்கிரமாய் இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், உடனே முடிவு வராது. இந்த நாட்களிலே நாங்கள் மனம் திரும்ப வேண்டும், எங்கள் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும், எங்கள் தலைமுறை வாழ வேண்டும் என்று நாங்கள் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். எங்கள் தேவனுக்கு நாங்கள் பயபக்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், தேவ தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவு உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததே தேவனுடைய கிருபை. அந்த கிருபை நாங்கள் வீணடிக்க கூடாது. நாங்கள் அவருடைய சத்தம் என்ன என்பதை நாங்கள் கேட்க வேண்டும், எங்கள் காதுகள் கேட்க வேண்டும். எங்கள் சிந்தையிலே அவருடைய ரத்தம், அவருடைய சத்தத்தின் மகிமை விளங்க வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் அந்த சத்தத்தை நாங்கள் சகிக்க முடியும். சகிக்க முடியாத ஒரு நிலைமை, அதாவது அவர் குமுறினால் நாங்கள் என்ன செய்வோம்? அப்படிப்பட்ட எண்ணி முடியாத நன்மைகள் அவரிடத்தில் இருக்கிறது. ஆனால் இந்த நன்மைக்கும் தீமைக்கும் அங்கு முடிவு ஒன்று வரப்போகிறது. அதாவது ஆதாம் வீட்டிலே, ஆதாமுடைய தோட்டத்திலே அங்கு ஏவாள் ஊடாக சத்துரு வஞ்சித்தான். அந்த வஞ்சனையின் காரணமாக இன்று மட்டும் அந்த பாவம் மனுஷ குலத்துக்குள்ளே பரவி வந்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது, பூர்வகால அக்கிரமமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. அதன் அதிலே இருந்து விடுபடத்தான் இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையிலே அங்கு ரத்தம் சிந்தி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் உங்களுக்கும் எனக்குமாக அங்கு தேவ சமூகத்திலே பரிந்து பேசுகிறவர்களாய் இருக்கிறார். இப்பொழுது அவர் ஆசாரியராய் இருக்கிறார். இனி அவர் வரப்போகிறார், ராஜாவாக வரப்போகிறார். அப்போ ராஜாவாக வரும்போது நியாயம் தீர்ப்பார். இந்த நன்மைக்கும் தீமைக்கும் நியாய தீர்ப்பு நடக்கும். ஆதாம் தோட்டத்திலே அங்கு நடந்த அந்த நன்மையும் தீமையும் என்ற கனி அங்கு புசித்ததினால் அந்த நன்மையும் தீமையும் மனுஷனுக்குள்ளே இருக்கிறது. ஆகவே இந்த நன்மைக்கும் தீமைக்கும் அங்கு வரப்போகிற காரியங்களை நாங்கள் முன்கூட்டியே அறிந்து நாங்கள் மனம் திரும்புவோம். ஏனென்றால் ஏதேன் தோட்டத்திலே ஆதி உலக தோட்டத்துக்கு முதலே ரெண்டு கனியை அதிகமா ஆண்டவர் வச்சார். ஒன்று நன்மை தீமை புசிக்கக்கூடிய கனி, அதை சாப்பிடாதே என்று சொன்னார். ஆனால் மனிதன் சாப்பிட்டான்.
அடுத்து அங்கு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஜீவ கனியை வைத்திருக்கிறார். அதை எங்களுக்கு தருவார், தருவேன் என்று சொல்லுகிறார். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொல்லுகிறார். அதாவது எங்களுடைய ஜீவன் அங்கு இந்த இந்த காலங்களிலே அங்கு எங்களுடைய ஜீவன் அங்கு மரணத்தை காணும். ஆனால் தேவனுடைய சமூகத்திலே நாங்கள் இந்த பூமியிலே சரியாக நீத்தியாக வாழ்வோமாயிருந்தால் நித்திய ஜீவன் என்று என்று அந்த எங்கள் ஜீவனை நித்தியமாய் எங்களுக்கு தருவார். அதற்காக நாங்கள் போராடுகிறோம். அதற்காக ஜெயத்தை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வாஞ்சிக்கிறோம். நாங்கள் கீழ்ப்படுகிறோம், பயபக்தியாய் இருக்கிறோம். நீங்களும் அப்படியாய் இருக்க வேண்டும். நீங்களும் தேவ சமூகத்திலே நிற்க வேண்டும். நீங்களும் அந்த நித்திய ஜீவனை பெற வேண்டும். இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்கள் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அவரே உங்களுக்கு வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறார். அவரை அல்லாமல் நீங்கள் தேவனிடத்திலே போக முடியாது, பரலோக ராஜ்யத்தை அடைய முடியாது என்பதை நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாய் இருக்கிறது. இத்துடன் முடித்து கொண்டு ஜெபத்தோடு கூட முடித்துக் கொள்கிறேன். அன்பான பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தையை ஆண்டவரே உட்கொள்ளக்கூடியதாய் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்யும் அப்பா. நீரே தேவன் ஆண்டவரே, நீரே ராஜா ஆண்டவரே, நீரே இரட்சகர் ஆண்டவரே, நீரே வல்லவர் கர்த்தாவே. அதுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. உங்களை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. உங்களுக்கு நன்றி அப்பா. ஆசீர்வாதம் எண்ண முடியாததப்பா, அதிசயம் சொல்லி முடியாதப்பா, அறிவு ஆராய்ந்து முடியாதப்பா, என் தேவனே அன்பு அளவிட முடியாதப்பா, உம்முடைய சத்தமும் கவிக்க முடியாதையா. அந்த சத்தத்தை கேட்டுத்தான் நாங்கள் வாழணும் ஆண்டவரே. சத்தம் கேட்காவிட்டால் நீர் குமுறுவீரே கர்த்தாவே, உக்கிர கோபம் கொள்வீரே கர்த்தாவே. அதிலிருந்து மக்களை மனுஷர்களை விடுதலை ஆக்க நீர் இந்த பூமிக்கு வந்தீர் என்று எல்லாரும் அறிந்து கொள்ள செய்யும் ஆண்டவரே. அப்பா பொறுப்பேருங்க கர்த்தாவே. சங்கம வானொலிக்காய் லேசியானா மனைவி பிள்ளைகள் சந்ததி குடும்பம் அங்கு ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தை செபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன்.